அன்புக்கணிய தோழர்களுக்கு வணக்கம். கரூர் சம்பவத்துல 41 பேர் மரணம் அடைஞ்சாங்க இல்லையா, அந்த தவெக கூட்ட நெரிச்சல்ல. அதுல வந்து தமிழ்நாடு அரசு தனிநபர் விசாரணை அமைச்சாங்க அருணா ஜெகதீசன் தலைமையில. அது வேண்டாம் அப்படின்னு சொல்லி சிபிஐக்கு தான் வேணும் அப்படின்னு போனாங்க. சிபிஐ விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் உத்தரவு போட்டுருச்சு. இங்க அதுக்கு வந்து பெரிய என்ன சொல்றது, இந்த சம்பவத்துக்கு வந்து தீர்ப்பு கிடைச்சிருச்சு அப்படிங்கிற அளவுக்கு நிறைய பேர் கொண்டாட நினைக்கிறாங்க. அல்லது தலையில தூக்கி வச்சு ஆடுறதை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஏதோ தவெக தொண்டர்கள் தான் ஆடிட்டு இருக்கிறாங்கன்னு கிடையாது. நிறைய பத்திரிகையாளர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சில போலி பிம்பத்தை வச்சுட்டு அந்த மூத்த பத்திரிகையாளர்னு சொல்லிட்டு திரிவாங்க பாருங்க சில பேர்லாம், சமஸ் போன்ற ஆட்கள் எல்லாம். அவங்க ஆஹா ஓஹோ விடுதலை கிடைச்சிரும் பாருங்க, இந்த சம்பவத்துல வந்து திமுக வந்து என்ன ஆட்டம் ஆட போகுது பாருங்க அப்படின்னு எல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க. ஒருவேளை திட்டமிட்டு இதை செய்யப்பட்டிருந்ததுன்னா, அதுக்கு திமுக தான் காரணமா இருந்ததுன்னா, அதுக்கு உரிய தண்டனையை திமுக தலைமைக்கும் முதலமைச்சருக்கும் செந்தில் பாலாஜிக்கும் தர்றதுல நம்மளுக்கு எந்த வகையான மாற்று கருத்தும் இல்லை. இப்போ சீமான் சொன்ன ஒரு செய்தியை நம்ம சொல்ல ஆசைப்படுறேன். சிபிஐ வந்து இதுவரைக்கும் நேர்மையாக நடந்ததா அப்படின்னு ஒரு கேள்வியை சீமான் கேட்கிறார். தமிழ்நாடு மாநிலத்துல தான் முதலமைச்சர் ஆகணும்னு ஆசைப்படுறீங்க, அப்ப தமிழ்நாட்டோட போலீஸ் மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா அப்படின்னு சீமான் கேட்கிறார். இப்ப சீமான் கேட்ட உடனே என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, திமுக கைகூலி, சீமான் திமுக கிட்ட காசா வாங்கிட்டாரு. இதுதான் இப்போ ஒரு திமுகக்கு ஒரு ஆதரவா இல்ல, அவங்க சொல்றதுல ஒரு செய்தி சரியா இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லிட்டாவே என்ன பண்ணிடுறாங்கன்னா திமுக கைகூலி முடிஞ்சு போச்சு. இன்னும் சொல்ல போனா பிபிஆர் மீடியால பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம போட்டிருக்கிற முக்காபாகம் வீடியோ ஆளு அரசுக்கு எதிராக நம்ம பேசியிருப்போம். இன்னும் சொல்ல போனா திமுக எதிராகவே பேசியிருப்போம். திராவிட மாடல்னு சொல்றீங்களே, உங்க ஆட்சியில் தானே ஆணவ படுகொலை நடக்குதுன்னு சொல்லியிருப்போம். திராவிட மாடல்னு சொல்றீங்களே, உங்க ஆட்சியில தானே இந்த பூர்வக்குடி மக்களை வெளியேற்றுறீங்க, இடிக்கிறீங்க, நீங்க ஆக்கிரமிப்புகளை அகற்றுகிறோம் அப்படிங்கிற பேரால இந்த மக்களை இங்கே அகதிகார கடுமையான விமர்சனத்தை நம்ம முன் வச்சோம். இப்ப சமீபத்தில் கூட ராமநாதபுரம் சிவகங்கை மாவட்டத்துல வந்து 20 இடங்கள்ல ஹைட்ரோ கார்பன் எடுக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு கண்டனம் தெரிவிச்சு ஒரு வீடியோ போட்டோம். இந்த வீடியோல நம்ம பேசணும் பாருங்க, நம்ம திமுக கைகூலின்னு சொல்லிடுவான். ஏன் அப்படின்னா திமுக ஆதரவு மாதிரி இருக்குதாமா இந்த வீடியோ. இப்போ இந்த சிபிஐ விசாரணை சிபிஐ விசாரணைன்னு சொல்றீங்களே, இந்த சிபிஐ விசாரணை எப்பப்பெல்லாம் வெற்றிகரமாக செயல்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கணும்ல. அந்த வெற்றியை அடுக்கடுக்கான ஒரு 5-6 பாயிண்ட் வைக்கிறேன், நீங்களும் முடிவு பண்ணிக்கோங்க. சிபிஐ வழக்குக்கு பின்னாடி பாஜகவை ஆதரிச்ச சில உத்தமர்கள், நல்ல தலைவர்கள், அதாவது அவங்க ஒரு ஊழல் செஞ்சிருப்பாங்க, மோசடி செஞ்சிருப்பாங்க, குற்றம் கேப்பு மாதிரி தனம், ஃப்ராடு தனம், ஃபோர்ஜரி எல்லாம் பண்ணியிருப்பாங்க. அவங்கள சிபிஐ வழக்கு போட்டிருப்பாங்க, இடி வழக்கெல்லாம் போட்டிருப்பாங்க. அவங்க BJP போய் சேர்ந்த பின்னாடி அந்த வழக்கெல்லாம் என்னவா மாறுச்சு, இவங்க BJP க்கு போன பின்னாடி இவங்களுக்கு என்னென்னலாம் நன்மை அடைஞ்சிச்சு அப்படின்றதெல்லாம் நம்ம விரிவா பார்க்கலாம். நம்ம சேனலை இன்ன வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ஹேமந்த் பிஸ்வா சர்மான்னு உங்களுக்கு எல்லாம் தெரியும். இதுக்கு முன்னாடி காங்கிரஸ்ல இருந்தார். இப்ப வந்து அசாம் முதலமைச்சர். சாரதா சீட்பண்ட் ஸ்கேம், அதாவது சாரதா சீட்பண்ட்னு ஒன்று உருவாக்கி அது பலாயிரம் கோடியை மோசடி செஞ்சு அவர் மேல சிபிஐ வழக்கு போட்டாங்க. 2015 BJP யில போய் இணைஞ்சிடுறாரு. எப்படி இந்த வழக்கு போட்ட பின்னாடி உடனே அந்த வழக்கு என்ன ஆயிடுது? தாமதமாக்கப்படுது. தாமதமாக்கப்படுதுன்னா கிடப்புல போடப்படுது. கிடப்புல போடப்படுதுன்னு என்ன அர்த்தம்? இனிமே அந்த வழக்கு ஹியரிங்க்கு வராது, விசாரணைக்கு வராது. அதனால ஹேமந்த் பிஸ்வா சர்மா சேஃப். எதனால? BJP யில் போய் சேர்ந்ததுனால. சுவேந்து அதிகாரின்னு உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும். இதுக்கு முன்னாடி வந்து டிஎம்சி கட்சியில இருந்தார். இப்ப வந்து மேற்கு வங்க எதிர்கட்சி தலைவருங்க. அவர் மேல இந்த வழக்கு என்ன தெரியுமா? நாரடா சிட்டிங் ஆபரேஷன் அப்படிங்கிற ஒரு வழக்கு. உடனே என்ன நடந்துச்சு தெரியுமா? 2020 BJP யில போய் இணைஞ்ச உடனே அந்த வழக்கு 2019 தாமதமாக்கப்படுது. யாரோட ஆட்சி? BJP யோட ஆட்சி. மிகப்பெரிய ஊழல்வாதி, குற்றவாளி என்ன ஆக்கப்படுறாங்க? இன்னும் சொல்ல போனா அவரை பாதுகாக்கிறதுல ரொம்ப கண்ணும் கருத்துமா இருக்கு. அசோக் சௌகான் எல்லாருக்கும் ஊடகத்துல இருந்து சோசியல் மீடியால கிழிச்சி எறிஞ்ச ஒரு நபர். இதுக்கு முன்னாடி காங்கிரஸ்ல இருந்த ஒரு ஆளு, இப்ப வந்து முன்னாள் மகாராஷ்டிரா முதல்வர் அப்படிங்கிற பேரோட உலா வந்துட்டு இருக்கிறார். BJP போய் சேர்ந்துட்டார். அவர் மேல என்ன வழக்கு தெரியுமா? ஆதர்ஷ் ஹவுசிங் ஸ்கேம். கட்டிடங்களை உருவாக்கி மிகப்பெரிய ஆதர்ஷ் ஹவுசிங் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய பண மோசடி, மிகப்பெரிய ஸ்கேம் பண்ணி கேப் மாதிரித்தனம், ஃப்ராடுத்தனம், முள்ள மாதிரித்தனமெல்லாம் மொத்த உருவமா யார் இருந்திருக்கிறாங்க? அசோக் சௌகான். சிபிஐ வழக்கு போடுறாங்க. உடனடியாக BJP இணைஞ்சிடறாரு. அதாவது 2024 BJP யில போய் இணைஞ்ச பின்னாடி அந்த வழக்கை நிறுத்திடுறாங்க, விசாரணையே கிடையாது. அவர் என்ன, அசோக் சௌகான் என்ன ஆயிடுறாரு? மிகப்பெரிய உத்தமன் ஆயிடுறாரு.
பிரஃபுல் பட்டேல் அப்படிங்கிற ஒரு ஆளுங்க, இதுக்கு முன்னாடி என்சிபி கட்சியில் இருந்தார். இப்ப வந்து முன்னாள் மத்திய அமைச்சர் அப்படிங்கிற பேரோட அப்படியே டாடா காமிச்சு உலா வந்துட்டு இருக்கிறார். BJP கூட்டணியில இணைஞ்சு. அவர் மேல என்ன வழக்கு? ஏர் இந்தியா விமான வாடகை ஸ்கேம் அப்படின்னு ஒரு வழக்கு. ஏர் இந்தியா வாடகை விடணும் அப்படின்னு சொல்லி அதுல மிகப்பெரிய மோசடியை செஞ்சு பல நூறு பலாயிரம் கோடி ரூபாயை சுருட்டின ஒரு வழக்குல சிபிஐ வழக்கு போடுது. 2023ல BJP கூட்டணி போய் சேர்றார். 2024ல சிபிஐ அந்த வழக்கை வந்து க்ளோசர் ரிப்போர்ட் அப்படின்னு அடிச்சிடுறாங்க. அடுத்ததான் முக்கியமான ஆளு, நம்மளுக்கெல்லாம் ரொம்ப நெருக்கமான ஆளு, சீமான் சொல்லுவார்ல, என் சித்தப்பன் என் சித்தப்பன், அந்த சித்தப்பன் Edappadi Palaniswami, அவர் மகன், அவர் சம்மந்தி, அவர் மீது மிகப்பெரிய ஊழல் பண மோசடி வழக்கை வந்து பதிவு செய்யறார். இந்த வழக்கை காட்டி தான் இன்ன வரைக்கும் BJP வந்து என்ன பண்ணுது, தேர்தல் முடிஞ்ச பின்னாடி BJP அதிமுக சண்டை பிடிக்கிற மாதிரி பிடிப்பாங்க. ஆனா தேர்தல் வந்துட்டாவே உருத்தாய் மக்கள் போல ஒண்ணு கூடிய. நல்லா கவனிங்க, தேர்தல் முடிஞ்ச உடனே என் தோல்விக்கு நீ தான் காரணம், ஒரு தோத்தா இது இப்பயும் அப்பதான் 2026 தோக்க போறாங்க, நீ தோத்ததுக்கு நான் காரணம் அப்படின்னு ஒத்துக்கிறதெல்லாம் கிடையாது. நான் தோத்ததுக்கு BJP தான் காரணம்னு இவன் சொல்றது இல்ல, இல்ல நாங்க தோத்ததுக்கு அதிமுக தான் காரணம், குறிப்பா Edappadi Palaniswami தான் காரணம்னு கத்தி கதற வேண்டியது. தேர்தல் வந்த உடனே ஏன் BJP கூட அதிமுக கூட்டணி வைக்குது? ஜெயலலிதா இருக்கிற வரைக்கும் இந்த கூட்டணி கிடையவே கிடையாது. இன்னும் சொல்ல போனா கொள்கை ரீதியாக இனிமே அதிமுகவும் BJP கூட கூட்டணி இல்லைன்னு அறிவிச்சவங்க தானே அம்மையார் ஜெயலலிதா. அந்த கட்சியை கொண்டு போய் மகனையும் சம்பந்தையும் காப்பாத்துறதுக்கு போய் கட்சியை அடகு வச்சுட்டாங்க. உடனே அந்த வழக்கு அப்படியே தாமதமா அப்படியே அப்படியே அமுக்கப்படுது. ஒருவேளை கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டா நாங்க தனியாக தான் நின்று அப்படியே போராடுவோம் புடுங்குவோம்னு சொல்லிட்டாங்கன்னா தூக்கி உள்ள வச்சிருவாங்க. அதுக்கப்புறம் சின்ன அங்கியா Anbumani Ramadoss தன் மீது இருக்கக்கூடிய மருத்துவ கல்லூரி அனுமதி முறைகேடு தொடர்பான சிபிஐ வழக்கில் இருந்து தப்பிப்பதற்காக ஐயா என்ன பண்ணிட்டார்னா, அப்பப்போ அப்பப்போ அப்படி நடைப்பயணம் போவாரு, எழுச்சி பயணம் அப்படின்னுவாரு, மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி அப்படின்னுவாரு. ஆனா பாஜக கூட கூட்டணி வச்சுக்குவார். ஏன் ஏன் அப்படி ரோடு ரோடா போறியா, திரும்ப திரும்ப BJP கூட கூட்டணி வைக்கிறியான்னா அப்படி கேள்வி கேட்டா பதில் வராது. ஏன்னா பதில் சொல்ல முடியாது. ஏன்னா அனுமதியே இல்லாம ஒரு முறைகேடு நடந்திருக்கு, சிபிஐ வழக்கு இருக்கு, வாய் விட்டோம்னா வாயில குத்துவான் சிபிஐ, அதனால BJP கிட்ட சாஷ்டாங்கமா விழுந்துடுறது அப்படின்னு போயிட்டு இருக்காரு. அப்புறம் அஜித் பவார் தெரியும் உங்களுக்கு, சரத் பவாரோட புள்ள, 5000 கோடி ஊழல் அப்படின்னு சிபிஐயும் இடியும் வழக்கு போட்டு விசாரணை வந்து நடத்திட்டு இருந்தாங்க. பாஜகவுக்கு ஆதரவு அளிக்கிற அந்த நிலைப்பாடு எடுத்த உடனே இப்ப துணை முதல்வர் உடனே அவர் வந்து ஊழலற்ற உத்தமர், ஞானி, யோகி, வீரர், தீரர், சூரர் அப்படின்னு அஜித் பவார் மாறிடுறார். இவ்வளவு ஆயிரம் கோடிய விட்டுருங்க, 500 ரூபாய் திருடனுக்கு அப்படியே இந்திய பேனல் கோடு அப்படி அந்த கோடு இந்த கோடெல்லாம் தூக்கி இந்திய அரசு சாசனத்தை புரட்டி குற்றவியல் அதுன்னு புரட்டி அவனை தூக்கி உள்ள போடக்கூடிய இந்த காவல்துறை நீதித்துறையும் 5000 கோடி ரூபாய் ஊழல் பண்ண ஒரு ஆளை BJP யில சேர்ந்துட்டான்னு உடனே அப்படியே ஊழல்ட்ட உத்தமர் அப்படின்னு ஆயிடுது. சிபிஐ அந்த அளவுக்கு விசாரிக்குது. சிபிஐ அப்ப யாருக்காக வேலை செய்யுது? நீ உண்மையில வழக்கு போட்டிருக்கேன், BJP க்கு நீ போய் சேர்ந்துட்டீன்னா அந்த வழக்கை தாமதப்படுத்துவேன் அல்லது மூடி கேன்சல் பண்ணிடுவேன், நீ வந்து உத்தமர் வாழலாம். இறுதியாக ஏக்நாத் சண்டே அப்படின்னு ஒரு ஆள், உலக அரசியலுக்கே ஒரு மிகப்பெரிய முன்னுதாரணம். என்ன அப்படின்னா, உண்ட வீட்டுக்கே துரோகம் பண்ணக்கூடிய ஒரு ஆள் அப்படின்னா அந்த ஏக்நாத் சண்டே அப்படின்னு பேர், அடைமொழி பேர் வைக்கிற அளவுக்கு மிகப்பெரிய பேர். சிவசேனால இருந்த ஒரு ஆள், மிகப்பெரிய ஊழல்வாதிங்க, மிகப்பெரிய ஊழல்வாதி. உத்தவ் தாக்கரே விட்டுட்டு பிரிஞ்சு பாஜகவை போய் ஆதரிக்கிறார் குறிப்பிட்ட எம்எல்ஏ கூட. அதுக்கப்புறம் பாஜகவோட முதல்வரா மாறுறார், மகாராஷ்டிராவோட முதல்வரா மாறுறார். யாரு? ஏக்நாத் சண்டே. அவர் மேல சிபிஐ வழக்கு. மிகப்பெரிய ஊழல்வாதி ஏக்நாத் சண்டே. அதுக்கப்புறம் என்ன மாறிச்சு பாருங்க, அவர் வந்து ராஜதந்திரி அம்மா. அது அது என்ன சொல்றது, BJP ல இருந்து ஒரு ஆளு சிவசேனால சேர்த்து விட்டு அங்கிருந்தே ஒரு உளவு பார்த்து சக்தியை வளர்த்துக்கிட்டு இது ராஜதந்திரம் அம்மா. விஜய் அவர்கள் தவெக, இப்ப அந்த வரிசையில நடிகர் விஜய் இணைந்திருக்கிறார். சிபிஐ வழக்கு விசாரணை கேட்டதே இந்த வழக்கை வந்து கிடப்புல போடுறதுக்கு தான். இது வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி நடந்துடக்கூடாது. அருணா ஜெகதீசனோட விசாரணை வந்து அடுத்த கட்டம் போயிடக்கூடாது. கார்கோட விசாரணை அது அடுத்த கட்டம் போயிடக்கூடாது. அப்ப காவல்துறை இங்க இருந்ததுன்னா மிகப்பெரிய அச்சுறுத்தலா இருக்கும். சிபிஐ விசாரணைக்கு போச்சுன்னா இதை வந்து நம்ம BJP க்கு கொஞ்சம் லைட்டா வாழாட்டணும்னா இதை மத்த இது வரைக்கும் சொன்ன இந்த வழக்கில் கூட இது இந்த வழக்கம் எவ்வளவு தொலைநோக்கு பார்வை பாருங்க. அதுக்கு பலனாக பாஜக சிறந்த சேவகர்கள் வரிசையில விஜய் வந்து இடம் பிடித்துள்ளார் அப்படிங்கறதான் இதன் மூலமாக காட்டுது. இனி அவரோட கையில இருந்த பல கரைகள், விஜய் கையில இருந்த பல கரைகள், வரி மோசடி இருந்தது, வரி ஏய்ப்பு இருந்தது, டாக்ஸ் கட்டல, கருப்பு போனோம், கண்ணா பின்னான வழக்கு. இன்னும் சொல்ல போனா இடி ரைட்ல வந்த அதிகாரி அந்த கட்சியில மாநில துணை பொதுச் செயலாளர். சூப்பரா இருக்குல்ல. அப்புறம் வந்து தானா அவர் வந்து இணையில BJP போயா நம்ம மேற்பார்வையில தவெக இருக்கணும், நீ தான் அங்க போகணும்னு சொல்லியிருக்காங்க. அந்த கட்சியோட ஆலோசகரா யார் இருக்கிறாங்கன்னா RSS சேர்ந்த ஒரு உறுப்பினர் தான்.
அப்போ சிபிஐ விசாரணை சிபிஐ விசாரணைன்னு கேக்குறீங்களே, சிபிஐ விசாரணை கொடுத்துட்டாங்க. சரியான நீதியும் சரியான நியாயத்துக்காகவும் நீங்க கேட்டிருக்கீங்கன்னா ஓரளவுக்கு நம்ம முழுசா நம்ம சிபிஐ மேல குற்றம் சுமத்திருக்கலைங்க. ஆனா இந்த BJP சிபிஐ என்னத்துக்கு பயன்படுத்திக்குதுன்றது நம்மளோட விஷயம். அதனால சிபிஐ மோசமானது, சிபிஐ ஒழிச்சிடணும் அப்படிங்கிற தோரணையில நம்ம பேசல. இடி ரைடெல்லாம் வரவே கூடாது அப்படின்லாம் சொல்லல. இந்த சிபிஐயும் இடி ரைடு அமலாக்கத்துறையில எதுக்கு BJP பயன்படுத்துது அப்படின்னா, இந்த ஊழல் பிரிச்சாதிகள், பண முதலைகள், வரி ஏய்ப்பு பண்றவன், கள்ள நோட்டு வச்சிருக்கிறவன், கருப்பு நோட்டு வச்சிருக்கிறவன், 200 கோடி சம்பளம் வாங்கிட்டு 50 கோடியை கணக்கு காமிக்கிறவன், இவன் மேல வழக்க போட்டு வருங்காலத்தில் இவன் கட்சி ஆரம்பிச்சான்னா நமக்கு பயன்படுவான். ஏன்னா தமிழ்நாட்டுல BJP வாழ ஆட்ட முடியல, ஆட்டம் போதெல்லாம் ஒட்ட நறுக்கிட்டே இருக்கிறாங்க தமிழ்நாட்டு மக்கள். அதனால கேள்வி கேட்காத அல்லது கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னே புரியாத தற்குறிகளுக்கு ஒரு தலைவன் வேணும். அந்த தலைவன் எப்படி இருக்கணும்? அந்த தலைவனும் தற்குறியா இருக்கணும். கொள்கை இருக்காது, கோட்பாடு இருக்காது, எந்த வகையான திட்ட வரைவும் இல்லாம என் பேர் விஜய் அப்படின்னு பார்த்து படிக்கிற அளவுக்கு மிக அறிவாளி நுட்பமான ஆதவ் அர்ஜுனா போன்ற, புஸ்ஸி ஆனந்தை போன்ற மிகப்பெரிய அரசியல் ஞானிகளை பக்கபலமாக வச்சிருக்கக்கூடிய இந்த கட்சி நமக்கு தேவை அப்படின்னு BJP நினைச்சிருக்கு. ஒருவேளை இதன் மூலமாக அவங்க ஆட்சியை பிடிச்சாங்கன்னா அத்தோட தமிழ்நாட்டு கதை முடிஞ்சது. ஏன்னா இந்தியாவோட பொருளாதாரமும் இந்தியாவோட பாதுகாப்பும் பெண்கள் வாழ தகுதி இல்லாத நாடாக இந்தியா மாறி இருக்கு. அமெரிக்காவில வந்து அறிவிச்சிருக்கிற இந்தியாக்கெல்லாம் போகாதடா, பாதுகாப்பே கிடையாது அப்படின்னு. அங்க இருக்கக்கூடிய ஒரு ஃபேமிலியை கூட்டு வந்து ஃபேக்கா இங்க வார வச்சு வீடியோலாம் எடுத்து அந்த பெண்மணியை பேட்டியெல்லாம் கொடுக்க வச்சு நான் வாழக்கூடிய சிறந்த நாடு இந்தியா அப்படின்னா இப்போ இந்த அளவுக்கு இறங்கிட்டாங்க. அந்த பட்டியல நடிகர் விஜயையும், அரசியல்வாதி விஜயா அப்படின்றதெல்லாம் நான் பேச முடியாது. ஏன்னா அவரோட மாநாட்டுக்கு வாழ்த்தி நம்ம வீடியோ போட்டோம். ஐயா மாநாடு இப்பதான் நடத்திருக்காங்க, கொள்கையை நான் அப்ப பின்னாடி அறிவிக்கிறோம்னு சொல்லியிருக்கிறாங்க, கொள்கை என்னன்னு தெரிஞ்ச பின்னாடி நாம விளக்கம் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இதுக்கு முன்னாடி கூட நிறைய பேர் வீடியோ போட்டு நம்ம போடாமே இருந்தோம், அமைதியாவே இருந்தோம். எதுக்கு? இதுக்கு தான். தக்காளி நீ என்ன பண்ணுவ, எங்க போவ, எவன் காலில் விழுவ அப்படின்றது நல்லாவே தெரியும். தெரிஞ்சதுனால எதுக்கு கேள்வி கேட்ட மட்டும் திறந்து போறீங்களா? விஜய் கட்சியில இருக்கிற யாராவது ஒரு ஆள் இது நடக்கிறது தப்பியா, இப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய துணிச்சலும் தகுதி ஏதாவது இருக்கா? கம்யூனிஸ்ட் அமைப்புல ஒரு பிரச்சனை நடந்துச்சுன்னா அது கண்டன குரல் எழுப்புவாங்க, அதை விமர்சிச்சு பதிவு போடுவாங்க. அந்த மாதிரி இப்ப இங்க ஏதாவது இருக்கா? சிபிஐ விசாரணை வேற ஒன்னுத்துக்கு இல்லைங்க.
ஆட்டுக்குட்டி ஒண்ணு இருக்குல்ல, அந்த மாதிரி ஒரு அணில் குட்டியை பிடிச்சி வச்சுக்கிறது நல்லது. ஆளானப்பட்ட ஆட்டுக்குட்டியை தலையை முறிச்சு உட்கார வச்சுட்டாங்க. அணில் குட்டி பெரிய விஷயமா என்ன? சிபிஐ விஜய், நடிகர் விஜய், சூப்பர் காம்பினேஷன்.